முதல் செய்தியாக முதல்வர் ஸ்டாலின் அவர் என்ன சொல்றாருன்னா, அந்த ஆட்சியை களங்கப்படுத்தும் வகையில் அவதூறுகளை அள்ளி வீசுகிறார்கள். இப்படி அவதூறு பேசுபவர்கள்லாம் வார்த்தைக்கு வார்த்தை பதில் சொல்லிக்கிட்டு நேரத்தை வீணாக்க முடியாது என்னால். இதெல்லாம் விஷக்கிருமிகள், காலப்போக்கில் இதெல்லாம் அகன்று விடும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. உங்களை போன்றவர்கள், நீங்களும் அதிகமாக இங்கே அவரை பற்றி விமர்சிக்கிறீங்க, உங்களை போன்றவர்கள் தான் சொல்லியிருக்கிறாருன்னு நான் பார்க்குறேன்.
நான் போனதிலேயே இங்கே கன்னத்தெல்லாம் போட்டு மன்னிப்பு கேட்டேன், நீங்களும் பார்த்துருப்பீங்க. அப்படிதான் இருக்கணும்னு நம்ம தமிழக முதல்வர், நமக்கான முதல்வர் விரும்புகிறார், அனைவருக்குமான முதல்வர். அதாவது எல்லா இடங்கள்லையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா விமர்சிக்கிறவன் தான் வண்ட வண்டியாக திட்டுவான், ஆதரிக்கிறவன் வந்து அவ்வளவு சீக்கிரம் வண்ட வண்டியாக திட்ட மாட்டான். இந்த திமுகவுக்கு வந்து முன்களப் பணியாளர்களாக திகழக்கூடியவர்கள் யாரு? பத்திரிகையாளர்கள், ஊடகவாதிகள். அந்த ஊடகம் ஒட்டுமொத்தமாக 99.9% திமுக காலில் விழுந்து கிடக்கு. அதில் பார்த்தா இப்போதான் அந்த புத்துலேருந்து வெளியில வர பாம்பு, புத்துலேருந்து பாம்பு வெளில வர மாதிரி ஒவ்வொன்றா வருது. முத முதல்ல வெளில வந்தவர் மணி, மூத்த பத்திரிகையாளர் மணி, அவர் மட்டும்தான் ஏற்றிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ சமீப காலமாக இந்த பிஜேபியை கரிச்சு கொட்டுறதே வேலையாக வச்சிருக்கிற ஆர்கே ஃப்ரண்ட்லைன் ஆசிரியர், அவர் என்ன சொல்றாரு, 1996 அதிமுக தோல்வி அளவுக்கு கேவலமா திமுக தோக்க போகுதுங்கிறாரு. நக்கீரன் கூட இப்போ போன வாரம் அவங்கெல்லாம் ரோசம் வந்துருச்சான்னு நீங்க உடனே யோசிக்கலாம். பார்க்குறவங்க யாராவது அவன்லாம் ஒரு பத்திரிகையா அப்படின்னு ஏற்றினாங்கன்னா நம்ம கண்ணியமாக தான் நம்ம பேசணும், நம்மளுடைய தரத்தை விட்டு நாம இறங்கக்கூடாது. அந்த நக்கீரன் மாதிரி போன்ற பத்திரிகைகளை ஊடக தர்மத்தை காலில் போட்டு மிதிக்குது இப்படிலாம் சொல்றாங்க. 17 வயது பெண் வட மாநிலத்தைச் சேர்ந்த பெண் கிளாம்பாக்கத்தில் ரேப் செய்யப்படுறான். 3 வயது பிஞ்சு பெண் குழந்தை பாலியல் துன்புறுத்தல ஈடுபடுத்தப்படுகிறது.
பரவாயில்ல, உங்களை பாராட்டுறேன். நீங்கள் அன்னைக்கு நான் சொன்னதுலேயே நீங்கள் மாற்றிக்கிட்டீங்க, அதை நீங்களே கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம்னு மாற்றிக்கிட்டீங்க.
அன்னைக்கு சொன்னது கரெக்டு தான். அதனால மிகவும் நன்றி உங்களுக்கு. கலைஞர் நூற்றாண்டு பேருந்து நிலையம், அதுதான் நாம அப்படிதான் சொல்லணும்னு நான் சொன்னேன். அது உங்களுடைய சவகாச தோஷம். எனக்கு அந்த மாதிரி என்ன நீங்க நல்வழிப்படுத்த முயற்சி செஞ்சீங்களா, அதுல வெற்றி பெற்றுட்டீங்களோன்னு நான் அஞ்சினேன். ஆனா அது இல்லைங்கிறத நான் இப்போ புரிஞ்சுக்கிறேன். கலைஞர் நூற்றாண்டு பேருந்து நிலையத்துல அந்த பெண் பாலியல் துன்புறுத்தல், பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டால் 3 வயது பச்சிளம் குழந்தை பாலியல் துன்புறுத்தப்பட்டது. அப்புறம் கிருஷ்ணகிரியில 3 வாத்தியாருங்க சேர்ந்து ஒரு பெண் பிள்ளைய இதை பண்ணதை பார்த்தோம். அதுக்கப்புறம் விராலிமலையில இதே மாதிரி ஒரு இன்சிடென்ட்டு. அண்ணா நகர்ல 8 வயசுலேருந்து 10 வயசு வரைக்கும் ஒரு பெண் குழந்தைக்கு பாலியல் துன்புறுத்தல். அண்ணா யூனிவர்சிட்டியில யார் அந்த சார்? அப்புறம் ECRல காருக்குள்ள சார் அப்படின்னு வரிசையா நீங்க பாத்தீங்கன்னா இதெல்லாம் வீணர்களுடைய பேச்சுங்கிறாரா? எனக்கு புரியல. அவர் என்னதான் சொல்ல வர்றாரு அப்ப? இதெல்லாம் வீணர்கள் பேச்சு, நீங்கள்லாம் இப்படிலாம் என்னை விமர்சிக்காதீங்கிறாரா? ஆட்சியை நடத்த தெரியாம போட்டோ ஷூட் ஆட்சி, நம்ம பல தடவை சொன்னதுதான், மீண்டும் மீண்டும் நான் பதிவு செய்கிறேன். இது வந்து பாசிச ஆட்சியிலேருந்து நாஜியா கூட மாறுற அளவுக்கு கருத்தை வந்து இவங்க வந்து மாற்று கருத்து நீ சொன்ன அதோட பாருங்க, வீணர்கள்னு ஒருவேளை அவர் வந்து கம்யூனிஸ்ட் கட்சின்னு சொல்றாருன்னு நினைக்கிறேன். இப்ப புதுசா மாநில செயலாளர் வந்திருக்காருல்ல, சண்முகம், விவசாய சங்கத்திலிருந்து இப்ப அவர் என்ன சொல்றாரு, நீங்க 595 இது தேர்தல் அறிக்கையில நீங்க உங்களுடைய இது சொன்னீங்க வாக்குறுதிகள், 595ல நீங்க எத்தனை நிறைவேற்றுறீங்கன்னு நான் கேட்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன சொல்றாரு, ஒரு ரொம்ப சென்சிபிளான ஒரு கேள்வியை முன் வைக்கிறாரு.
பே சண்முகம் வாக்குறுதிகள்
நாம யாருமே கவனிக்காம கடந்து போன ஒரு விஷயம். வருஷத்துல 100 நாள் சட்டமன்றம் கூடும் நீங்க தான் சொன்னீங்க, இப்ப 15 நாள் கூட கூட மாட்டேங்குது. இது வந்து ஒரு ஜனநாயக விரோத செயல் இல்லையா அப்படின்னு வீரத்துறவி ராமகோபாலன் சிஷியன் இந்த ஓமாம்புலியூர் ஜெயராமன் கேட்கல, இந்த சங்க பரிவாரில் இருக்கிற நாம கேட்கல, பிஜேபி தொண்டனா இருக்கிற நான் கேட்கல. கேட்கறது இவங்க ஆக்ஷன்ல எடுத்த, இவங்க வந்து ஏலத்துல எடுத்த கம்யூனிஸ்ட் கட்சியோட மாநில செயலாளர் இருக்கிறவர் கேட்கிறாரு, நீங்க ஜனநாயக விரோதிங்கிற மாதிரி அவர் டைரக்டா காயின் பண்றாரு. அதே மாதிரி திருமாவளவன் புழுவை குத்தினா கூட நெளியும், அந்த புழுவுக்கு இருக்கக்கூடிய ஒரு எதிர்ப்பு உணர்ச்சி கூட இல்லாமல் இருந்த திருமாவளவன் இது காவல்துறை சரியா செயல்படலை அப்படின்னு இப்பதான் அவர் வந்து சிபிஐக்கு இந்த கேஸ் போனோம் அப்படின்னு ஒவ்வொருத்தரா ஒவ்வொருத்தரா இவர் விமர்சிக்கும் போது வீணர்கள்னு இவர் திருமாவளவனை சொல்றாரா, இல்ல கம்யூனிஸ்டோட மாநில செயலாளர் சொல்றாரா, இல்ல மூத்த பத்திரிகையாளர் மணியை சொல்றாரா, இல்ல இவங்களுக்கு ஒத்து உதிர ஹிந்து ராம் பத்திரிகையில இருக்கக்கூடிய ஆர்கே என்கிற ராதாகிருஷ்ணன் சொல்றாரா, இல்ல யார சொல்றாரு? அதை வந்து போற போக்கில் இவர் சொல்லிட்டு எல்லாம் போக முடியாது. இவர் மக்களுக்கு பதில் சொல்ல கடமைப்பட்டவர். இவங்க வெறும் போட்டோ ஷூட் ஆட்சி நடத்தி பொம்மை முதல்வராக இருந்து இவர் ஆட்சி செய்கிறவர். முதல்ல இவர் வந்து ஜனநாயகத்தை இவர் பாதுகாக்கின்றாருங்கிறத என்னுடைய கேள்வியே.
இல்லை, நீங்கள் திரும்ப திரும்ப ஃபோட்டோ ஷூட்டுன்னு சொல்கிறீங்க. ஆனால் வந்து அவர் திருநெல்வேலி அந்த மாவட்டத்திற்கு சுற்றுப்பயணம் சொன்ன அங்கே இருக்கக்கூடிய மக்களே சந்தோஷப்பட்டிருக்காங்க இவருடைய அந்த விசிட்டை நினச்சி. அதை வந்து ஒரு பத்திரிகை செய்தியாக, செய்தி குறிப்பாகவே கொடுத்துருக்காங்க. அவர் வந்து அந்த இருட்டுக்கடையில் வந்து அல்வா சாப்பிட்டது, அவர் அல்வா சாப்பிட்றதை பார்த்தே மக்கள் சந்தோஷப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற.
அவர் அல்வா சாப்பிட்டதை தாண்டி அவர் எல்லாருக்கும் அல்வா கொடுக்குறாருன்னு ஒரு இது இருக்கு, நீங்க பார்த்திருப்பீங்க சோசியல் மீடியால. இன்னொரு விஷயமும் பார்த்திருப்பீங்க, அந்த இருட்டு கடைக்கு இவர் முத நாள் போனாரு, மறுநாள் அவங்க அம்மா இறந்துட்டாங்க அப்படிங்கிறத ஒட்டி நீங்க இன்னொரு வாட்ஸ்அப் தகவலும் நீங்க பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதனால தமிழக முதல்வர் ராசியை பத்தி வாட்ஸ்அப்ல தகவல் சொல்றாங்க. இது என்னுடைய கருத்து கிடையாது, உங்க கருத்தும் கிடையாது. வாட்ஸ்அப்ல வர தகவலை நம்ம வந்து ஜஸ்ட் கம்யூனிகேஷன் டிவைஸ். இப்போ ஒரு மொபைல் போன் இருக்கு, மொபைல் போன்ல மேலேயா கேஸ் போடுவோம் முடியும்?
இல்லை, நீங்கள் மீம்ஸு வாட்ஸ்அப்பில் வரதை வச்சு பேச முடியாது இல்லையா?
அந்த
வேறு சிலரே போட்டிருந்தாங்க, சேலம் மாடர்ன் தியேட்டருக்கு முன்னால் அவர் செல்ஃபி எடுத்தார், அதற்கு பிறகு அங்கே பிரச்சனை ஆச்சு, இப்போ இருட்டு கடையில் அல்வா சாப்பிட்ருக்காரு அப்படின்லாம் அவங்க சொல்கிறாங்க. அதையெல்லாம் நாம் வந்து இங்கே விவாதிக்க முடியாது.
நாம அதை நம்ம விவாதமா எடுத்துக்கல. நாம இருந்தாலும் இப்படியும் ஒரு கருத்து இருக்கு அப்படின்னு மக்கள் வந்து அதை பகுத்தாய்ந்து அன்னப்பறவை எப்படி பாலையும் தண்ணியும் பிரிச்சு எடுக்குமோ அந்த மாதிரி நம்ம நேயர்கள் எடுத்துக்கிட்டோம் முடிவு அவங்கள்ட்ட விடுவோங்கிறதுக்காக தான் இதை முன்வைக்கிறேன். அந்த அளவுக்கு இந்த லட்சணம் தான் திமுகவோட ஆட்சி.